பல்வேறு வழிகளை தாங்கி கடந்து செல்லும் தாய்மார்களைப் போல அதிமுகவும் சோதனைகளை சந்தித்து வருகிறது இதுபோன்ற சோதனைகள் புதிதல்ல எம்ஜிஆர் ஜெயலலிதா போன்று எடப்பாடியாரும் சந்திக்கிறார் சிலம்பட்டியில் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் பேச்சு மதுரை மாவட்டம் மாவட்டம்ிலம்பட்டி அருகே சிந்துப்பட்டி கன்னியம்பட்டி பொட்டுலுப்பட்டி பகுதிகளில் அதிமுக பூத் கமிட்டி கழக உறுப்பினர்களின் ஆலோசனை கூட்டம் முன்னாள் அமைச்சர் ஆர் வி உதயகுமார் தலைமையில் நடைபெற்றது இக்கூட்டத்தில் பொட்டுலுப்பட்டியில் பேசிய முன்னாள் அமைச்சர் உதயகுமார் பல்வேறு வழிகளை தாங்கித்தான் அதை கடந்து செல்ல வேண்டும் இன்றைக்கு அந்த குழந்தையை சீராட்டி பாராட்டி உயிர் கொடுத்து உலகத்திலே மெஞ்ஞானம் அஞ்ஞானம் விஞ்ஞானம் என்று எதிலும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு உயிரிலிருந்து ஒரு உயிரை உருவாக்கக்கூடிய அந்த தாய்மை என்பது அதுபோன்றுதான் குழந்தை குழந்தையை பெற்றெடுத்து சீராட்டி வளர்த்து அந்த தாய் அந்த குழந்தையினுடைய இறுதி காலம் வரை அந்த தாய் பாசத்தை மிஞ்சுவதற்கு உலகத்தில் எந்த பாசமும் இல்லை அதுபோலதான் அண்ணாதி மன்னன் மக்கள் தலைவன் பொன்மன தலைவர் புரட்சித்தலைவர் இந்த இயக்கத்தை தொடங்கிய காலத்திலிருந்து இதை காப்பாற்றுகிற பாசம் உள்ள தமிழ்நாட்டின் தாய்மார்கள் இந்த இயக்கத்தை ஒரு நாளும் விட்டுக் இந்த இயக்கத்திற்கு தாய்ப்பால் ஊட்டி வளர்த்தவர்கள் நீங்கள் இந்த இயக்கத்தில் இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா கால முன்னேற்றக் கழகம் புரட்சித்தலைவர் காலத்திலே சோதனை சந்தித்து இருக்கிறது புரட்சி தலைவர் அம்மா காலத்திலே சோதனை சந்தித்திருக்கிறது இன்றைக்கு புரட்சி தமிழையா எடப்பாடியோடைய காலத்திலே சோதனை சந்திக்கிறது இந்த உசிலபெட்டி மண்ணிலிருந்து நான் இதை உங்களிடத்திலே சொல்வதற்கு கடமைப்பட்டு இருக்கிறேன் ஆனால் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும் இந்த சோதனைகளை கண்டு கலங்கி நிற்கிற தலைவர் அல்ல புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் அம்மா புரட்சி தமிழையா எடப்பாடியார் தமிழ்நாட்டுக்கு கலங்கரை விளக்கமாகத்தான் அவர்கள் மக்கள் பணி ஆற்றி ஒரு சோதனை வந்தால் அதில் முடங்கி போகிற கட்சி அல்ல அதில் முடங்கி போகிற தலைவர்கள் அல்ல ஆகவே இன்றைக்கு வருகிற சோதனைகளை எல்லாம் கண்டு கலங்கி நிற்பவர்கள் அல்ல நிச்சயமாக தமிழ்நாட்டுக்கு கலங்கரை விளக்கமாக வழிகாட்டுகிற தலைவராக நம்முடைய புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இப்ப காவல்துறையை காக்கி சட்டை போட்ட காவல்துறையை யாரும் காவல்துறையை மதிக்கிறது இல்லை அவங்க வாட்ச்மேன் மாதிரி பாக்குறாங்க ஏன்னா அந்த அளவுக்கு செயலிருந்து போயிட்டாங்க இதைத்தான் நாம சொல்றோம் ஏன்னா அவருக்கு என்ன கவலை முதலமைச்சருக்கு இதெல்லாம் பிரச்சனைக்கு தீர்வு தீர்வுகாணமா வேணாமா அதிகாரம் அவர் கையில இருக்கு அவர் என்ன சொல்றாரு ஒரு அப்பாவா சொல்றேன் யாருமே வந்து போதைப் பொருள் அதிகாரம் உங்க கையில இருக்கு ஸ்டேட் பார்வோடு ஆபீசர்ஸ் காவல்துறையை போட்டு நடவடிக்கை எடுக்க சொன்னா எடுக்க போறாங்க அதை விட்டுட்டு நீங்க வந்து அப்பாவா சொல்றேன் தம்பியா சொல்றேன் அண்ணனா சொல்றேன் தங்கையா சொல்றேன் இதெல்லாம் யாரை ஏமாத்த உங்க கையில அதிகாரம் இருக்கு முதலமைச்சர் கோப்பில கையெழுத்து போட்டா முன்னாள் அமைச்சர் பத்து வருஷம் அமைச்சரா இருந்தேன் அமைச்சரா இருக்கும் போது ஓய்வு கேட்டு மனு கொடுக்கறாங்க நான் அவர்கிட்ட உங்க மகனா சொல்றேன் நீங்க கவலைப்படாது உங்க கண்ணீரை துடைக்கிறேன் பொறுமையா மட்டும் இருக்குன்னா அந்த அம்மா என்ன சொல்வாதோ உன்னை ஜெயிக்க வச்சு அமைச்சர் ஆகியிருக்கோம் நீ கையெழுத்து போட்டா தாசி கூப்பிட்டு சொன்னா உடனே கேட்க போறாரு இது முடியும் இது முடியாதுன்னு அதை விட்டுட்டு அப்பாவா சொல்றேன் அவருக்கு இப்ப கவலை எல்லாரும் அப்பாவானு கூப்பிட்டு மாமான்னு கூப்பிட்டா தப்பு ஒண்ணும் இல்லை தாத்தான்னு கூப்பிட்டா தப்பு ஒண்ணும் இல்ல பெரியப்பான்னு கூப்பிட்டா தப்பு ஒண்ணும் இல்லை சித்தப்பான்னு கூப்பிட்டா தப்பு ஒன்னும் இல்லை அப்பான்னு கூப்பிட்டா தப்பா வரப்பா வராதா பெத்தவரை வீட்டுல வச்சுக்கிட்டு எங்க இருக்கிறவரு எப்படி அப்பான்னு சொல்றது யார் எழுதி கொடுத்தாலும் எதையாவது வாசிக்கிறாரு அப்ப அவர் என்னன்னா இந்த மக்கள் மீது அக்கறை இல்லை இதைத்தான் நம்முடைய கழகத்தினுடைய நிரந்தர பொதுச்செயலாளர் நேற்று நான் ஞாயிற்றுக்கிழமை அமைதிக்கு தெரியும் ராஜாவுக்கு தெரியும் அண்ணன் மகேந்திர அவர்களுக்கு தெரியும் தம்பி துறை தந்தராஜ் அவர்களுக்கு தெரியும் ரகு அவர்களுக்கு தெரியும் நேரடியாக காணொலி காட்சி மூலமா இந்தந்த மாவட்டத்துல இப்படி இப்படி நடக்குது இதை நீங்க இப்படி சீர் பண்ணணும் மக்களை சந்திக்கணும் உண்மை நிலை எதிர்த்து சொல்லணும் ஆகதான் இந்த துண்டு பிரசுரம் இது சாதாரணமா ஏதோ பேப்பர்ல அச்சடிச்ச காகிதமா நீங்க கூடாது இது பிரம்மாஸ்திரம் இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகிற பிரம்மாஸ்திரம் தான் இந்த திண்ணை பிரச்சாரத்தினுடைய துண்டு பிரசுரம் என்பதை நீங்கள் மறந்து கூடாது அதுல வீராங்கனைகள் நீங்கள் வீடு வீடாக சென்று திண்ணை பிரச்சாரம் செய்யணும் அதுக்குதான் இந்த ஒன்பது பேரை வந்து நம்ம நியமிச்சிருக்கிறோம்